எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மீன் குழம்பு வந்து கிராமத்து சைடில் செய்கிற மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு எலுமிச்சை அளவு, பெரிய எலுமிச்சை அளவுக்கு ஒரு புளி ஊற வச்சுக்கோங்க தண்ணியில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் வச்சு சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். அதை மட்டும் எடுத்து நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடாயில் வந்து மண் கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தாளிச்சதெல்லாம் போட்டுட்டு அந்த வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டுட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து பெரிய ஸ்பூனில் குழம்பு மிளகாத்தூளை போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன்லேயே வந்து ஒரு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. அதை வந்து எடுத்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அதுதான் பக்குவம். இந்த பக்குவம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க அந்த வெங்காயத்தையும் இல்லை அந்த எண்ணெயில் வந்து. அதுக்கப்புறம் அந்த புளியை நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டு, அப்புறம் அதை வந்து தனியாக வச்சுருக்கோம்ல, அதை வந்து எடுத்து அந்த வதக்கி வச்ச வெங்காயத்தில் வந்து அந்த புளி தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு வந்து அதை மூடி வச்சுருங்க. அதில் வந்து நான் ஒரு 15 நிமிஷம் காண்டு வந்து அது அந்த புளி தண்ணி வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ மீன் குழம்புக்கு போடுற மீனில் வந்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு அந்த மீனை வந்து நல்லா பரட்டி பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 15 நிமிஷம் கழித்து அந்த குழம்புல வந்து அந்த மீன் துண்டுங்களை போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அந்த மீனை போட்டு 15 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. இது குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்லாம், பெரியவங்களும் வந்து நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து சமைச்சு ஒரு லீவ் அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நன்றி.